நீங்க தமிழ்நாட்டில் பாலச்சந்தருங்க பேர்ல ரெண்டு பேர் இருந்தாங்க, நம்ம அதில் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஒன்று கே பாலச்சந்தர், இன்னொன்று எஸ் பாலச்சந்தர். கே பாலச்சந்தர் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர், இவர் வீணை எஸ் பாலச்சந்தர். இந்த வீணை எஸ் பாலச்சந்தர் நடிகர், பாடகர், அற்புதமான தொழில்நுட்ப கலைஞன், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர். இந்த எஸ் பாலச்சந்தர் என்ன பண்றாரு, இந்த ரோஷமான் படத்தை பார்த்துட்டு ஒரு நாள் ஏவிஎம் நிறுவனத்தினுடைய அதிபர் ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவரை சந்திக்கிறார். ரெண்டு பேரும் பேசுறாங்க. அப்ப சொல்றாரு, செட்டியார் அவர்களே, ரோஷமான் படத்தை பற்றி, ஆமா பிரமாதமான படம், கிட்டத்தட்ட அதை தழுவி நான் ஒரு திரைக்கதை வச்சிருக்கேன், அதை தமிழ்ல படமா எடுத்தா சிறப்பா இருக்கும்னு ஆசைப்படுறேன். சரி சொல்லுங்கன்றார். எஸ் பாலச்சந்தர் ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவர்களிடம் ஒரு கதையை சொல்கிறார், ரோஷமான் டெக்னிக்கை தழுவியது. கேட்டார், ரைட், கதையை நல்ல விறுவிறுப்பாக சொல்றீங்க, நல்லா இருக்கு, ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல ஸ்டார்ட் பண்ணுங்க எஸ் பாலச்சந்தர் அவர்களே, உங்க டைரக்ஷன் சொல்லிட்டார். அடுத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் போக்குவரத்து எல்லாம் நடக்குது, ஷூட்டிங் நடக்குது. எப்பவுமே ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவர்கள் ஒரு படம் கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா அதை கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு அதில் உள்ள நிறை குறைகளை பார்த்து தான் அடுத்து வளர்க்க சொல்வார். சில ஆயிரம் அடிகள் எஸ் பாலச்சந்தர் எடுத்த தமிழ் ரோஷமான் மெய்யப்பன் செட்டியார் பார்க்கிறாரு. எஸ் பாலச்சந்தர் மெய்யப்பன் செட்டியார் முகத்தையே பார்க்காரு, மெய்யப்பன் செட்டியார் அந்த படத்தையே பார்க்காரு. ஆனால் நடந்தது என்ன? இயக்குனர் எஸ் பாலச்சந்தர் எதிர்பார்த்தது போல மெய்யப்பன் செட்டியார் அந்த படம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லவில்லை. இது எஸ் பாலச்சந்தருக்கு ஏமாற்றமாக இருந்தது.